அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. UGTRB BT-BRTE நேரடி நியமனத்திற்கான ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாதமாக வெளியிட்டிருந்தாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தமிழ் மட்டும் லிஸ்ட்டு வெளியே வராமல் இருந்துச்சு. அந்த தமிழ் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம், கிட்டத்தட்ட இருபத்தி மூணு நாள் கழித்து இப்போ இன்றைக்கி அந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு தமிழுக்கான லிஸ்ட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. முன்ன பார்த்தீங்கன்னா டேட் பை டேட்டாக ஒன் பை ஒன்னாக ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட் அப்படின்ட்டு வெளியிட்டிருந்தாங்க. ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் எந்த லிஸ்ட்டுமே வெளியிடல. ஸோ இன்றைக்கி தான் அந்த புதுசாக அந்த தமிழ் லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். டோட்டலாக தமிழில் எவ்வளோ கேண்டிடேட்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி பதினெட்டு கேண்டிடேட் டோட்டல் செலெக்ஷன் லிஸ்ட்டு. அந்த ஐநூற்றி பதினெட்டு கேண்டிடேட்டில் ஐநூறு கேண்டிடேட் அவைலபிளாக இருக்காங்க. பதினெட்டு கேண்டிடேட் பார்த்தீங்கன்னாக்கா not available. Withheld candidate பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது கேண்டிடேட் இருக்கிறாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா புதுசாக இதில் ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. டபிள்யூஹெச் ஸ்டார் அப்படின்னு ஒன்று கொடுத்தாங்க. அதாவது வித்து ஹெல்டு ஸ்டார்னு ஒன்று கொடுத்தாங்க. நூற்றி அறுபத்தி நாலு பேர். இன்எலிஜிபிள் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு கேண்டிடேட் இருக்கிறாங்க. சரி வாங்க அதுக்கான டீட்டெயில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து Part-8 video. சரி வாங்க பார்த்தேன். கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டேட்டில் வெளியிட்டிருக்காங்க பாருங்கள். இதான் லாஸ்ட்டாக வந்த ஏன்னா ஹிஸ்ட்ரி விட்டுருந்தாங்க. இருபத்தாறாந்தேதி தான் ஆக்சுவலாக லிஸ்ட்டு வந்தது. இருபத்தி ஆறு ஏழு, கிட்டத்தட்ட ஒரு மாதம் மூணு நாள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரிவைஸ்டாக ஒன்று எட்டு அந்த ஹிஸ்ட்ரிக்கு ரிவைஸ்டு வந்து ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபேஸ் செவன் ஃபேஸ் செவனில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் செலெக்ஷன் லிஸ்ட் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதில் provision selection list for Tamil. அதுக்கப்புறம் அதுக்கு இன்எலிஜிபிள் லிஸ்ட்டு அதாவது இன்றைக்கி வெளியிட்டிருக்கிறாங்க. சரி பாருங்கள், இதான் அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு. டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி பதினெட்டு கேண்டிடேட் தமிழில். உங்களுக்கு பார்த்தா தெரியுங்க. தமிழில் டோட்டல் கேண்டிடேட் அதாவது டோட்டல் போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி பதினெட்டு. அதில் டோட்டல் கேண்டிடேட் டோட்டல் போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினெட்டு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அவைலபிள் கேண்டிடேட் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கேண்டிடேட் தான் அவைலபிளாக இருக்கிறாங்க. பதினெட்டு கேண்டிடேட் பார்த்தீங்கன்னாக்கா not available. சரி, இப்போ இந்த ஐநூறு கேண்டிடேட்டில் கட்டா வைஸாக நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு மார்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி பதினஞ்சு. இங்கே உங்களுக்கு தெரியும் நூற்றி பதினஞ்சு மார்க் ஃபஸ்ட்டு மார்க் ஜென்ரல் டர்னில் செல்வராசு அப்படின்ற கேண்டிடேட். அதுக்கப்புறம் அந்த மாதிரி வரும்போது இங்கே ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த டபிள்யூஹெச்ன்ற மட்டும் தான் நமக்கு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா டபிள்யூஹெச் ஸ்டார் அப்படின்னு ஒன்று கொடுத்தாங்க. அதாவது வித்து ஹெல்டு அப்புறம் ஸ்டார் அது என்னென்னு கொடுத்தா கடைசியாக பார்த்துக்கலாம். இப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அறுபத்தி நாலு கேண்டிடேட் இருக்கிறாங்க. டபிள்யூஹெச் வந்து ஒரு பதிமூணு இருக்காங்க. அது இல்லாமல் டபிள்யூஹெச் ஸ்டார் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி அறுபத்தி நாலு கேண்டிடேட் இருக்கிறாங்க. சரி, இப்போ தமிழில் ஜென்ரல் டர்ன் மெரிட் லிஸ்ட் எத்தனை பேர் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னாக்கா ஜென்ரல் டர்னில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே மார்க் ரொம்ப லோவாக இறங்கியிருக்கோம் ஜென்ரல் டர்னில். அப்புறம் தமிழ் மீடியம், அதாவது வெறும் ஜென்ரல் டர்ன் மட்டும், தமிழ் மீடியம் இல்லாமல் ஜென்ரல் பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு மார்க், சார் நூற்றி ஒன்று, சரிங்களா? இதோட நமக்கு ஜென்ரல் டர்ன் இங்கே முடிஞ்சிருக்கும் தமிழில். அதுக்கப்புறம் ஃபர்தராக பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரல் டர்ன் உமனு, ஜென்ரல் டர்னில் தமிழ் மீடியம், அதில் அங்கே கீழே இறங்கியிருக்கேன் லிஸ்ட்டு. ஸோ அதில் நீங்கள் பார்த்துங்க. இதில் இடையிலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரல் டர்ன் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி போட்டாங்க. அப்புறம் கம்யூனல் லிஸ்ட் வரும்போது அதுக்கு நடுவில் இங்கே ஜென்ரல் டர்ன் லிஸ்ட்டு வருது. அது சென்னை கார்பரேஷன் ஸ்கூலுக்காக தனியாக வந்து அந்த கேட்டகரி வைஸாக போட்டிருப்பாங்க. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த தமிழ் செலெக்ஷன் லிஸ்ட்டு. மொத்தம் ஐநூற்றி பதினெட்டில் ஐநூறு கேண்டிடேட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்கிறாங்க. டீட்டெயில்டாக விட்டுருங்க, ரோல் நம்பர், கேண்டிடேட், மற்ற ப்ரொவிஷன் செலெக்ஷன் அப்படின்ற மாதிரி அதே மாதிரி லிஸ்ட்டை அங்கே வெளியிட்டிருக்கிறாங்க. அது டிஆர்பி வெப்சைட்லேயே இருக்குது. உங்கள் நேம் வந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துங்க. இதுலேயும் திரும்ப ஃபர்தராக ஏதாவது குழப்பம் வருமா, ரிவைஸ் லிஸ்ட்டு வருமானு தெரியல. ஏன்னா டெய்லி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லிஸ்ட்டை விட்டுட்டு அதுக்கப்புறம் டூ டேஸ் கழிச்சு ரிவைஸ் செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்னு ஒன்று வெளியிடுறாங்க. ஸோ அதையும் பார்த்துங்க. சரி, இதில் கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஐநூற்றி பதினெட்டு, அந்த ஐநூற்றி பதினெட்டில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஒன்றுலேருந்து ஐநூற்றி பதினெட்டுக்கு அவைலபிளாக இல்லை கேண்டிடேட், not available பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகரி வைஸாக கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேட்டகரி ஃபோர், அப்புறம் B C category four general turn, அப்புறம் எம்பிசி டிஎன்சி, அதாவது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஐஇடிஎஸ்எஸ் ஸ்கூல், சரிங்களா? எல்லாமே அதில் தான் வந்து அந்த வேக்கன்சி வந்து ஆள் இல்லை. அதனால் வந்து இந்த ஐநூற்றி பதினெட்டு கேண்டிடேட்டுக்கு ஆள் இல்லை, அப்படியே வந்து not available போட்டுருக்காங்க. சப்போஸ் இதில் வந்து எலிஜிபிள் கேண்டிடேட் இருந்தாங்க அப்படின்னாக்கா திரும்ப அதுக்கப்புறமா மெரிட் லிஸ்ட்லேருந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒன்பது கேண்டிடேட் வந்து வித்து ஹெல்டு கேண்டிடேட் எதன் பிரகாரம் அப்படின்னா as per TET qualifying certificate வந்து அவங்க ஒழுங்காக ப்ரொடியூஸ் பண்ணலை. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா டெட் டெட்டு அப்புறம் அந்த elementary education equivalent G O produce பண்ணலை அப்படின்ற மாதிரி ஒரு ஒன்பது கேண்டிடேட் வந்து டபிள்யூஹெச் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா டபிள்யூஹெச் ஸ்டார் நான் சொன்னேன் இல்லைங்களா, நூற்றி அறுபத்தி நாலு candidate withheld for want of equivalent G O, equivalent G O வேணும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி அறுபத்தி நாலு கேண்டிடேட் வந்து டபிள்யூஹெச் ஸ்டார் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டாக இன்எலிஜிபிள் கேண்டிடேட் பார்த்துடலாம். இன்எலிஜிபிள் கேண்டிடேட்டுங்க பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதிமூணு கேண்டிடேட் கொடுத்துருக்குறாங்க. தமிழில் மட்டுமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக பதிமூணு கேண்டிடேட் இன்எலிஜிபிள். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா என்னென்ன ரீசனுங்கன்னா நம்ம நார்மலாகவே நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா சப்ஜெக்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா டெட்டு வந்து முன்னாடி பாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிஎட் முடிச்சிருப்பாங்க அந்த கேட்டகரி தான். அதே மாதிரி தான் அதுக்கப்புறம் மினிமம் ப்ரிஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷன் சொல்லுவோம் அதை. ஸோ ஒன்று பிஎட் பாஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் டெட்டு பாஸ் பண்ணோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே டெட்டு பாஸ் பண்ணிட்டு அப்புறம் தான் பிஎட் பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சப்ஜெக்டே வந்து எலிஜிபிள் இல்லாமல் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு மார்க் நல்ல மார்க் ஹண்ட்ரட் மார்க் வாங்கிக்கிறாங்க, ஜென்ரல் டர்னில் வந்திருக்காங்க. பட் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா not acquiring minimum educational qualification as per para of T N T E T notification. அவங்க மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து அவங்கள்ட்ட இல்லாததால் அவங்க வந்து இன்எலிஜிபிள். அதுமாதிரி செகண்ட் கேண்டிடேட் அதே மாதிரி தான்.
அடுத்து வந்து தேர்ட் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா யூஜி Subject not relevant அப்படின்னு கொடுத்துட்டாங்க ஒரேடியாக. அது அவங்க யூஜி படித்ததுக்கும் இந்த தமிழுக்கும் வந்து அவங்க ரிலவெண்ட்டாக இல்லை, ஈக்குவலன்ட் Subject இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மெயினாக இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை இந்த பதிமூணு கேண்டிடேட் இங்கே இன்எலிஜிபிள் நிறுத்திருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து கரெக்டாக அந்த ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மாறி இருக்கிறோம். அதுக்கப்புறம் அவங்க ஒரு சில பேர் மெயினாக அந்த ஸ்பெஷல் பிஎடை அப்ளை பண்ணிடுறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பெஷல் பிஎட் அப்படின்னு போட்டு அப்ளை பண்ணிடுறாங்க. தெரியாத நம்ம தெரிஞ்சு அப்ளை பண்ணுறாங்களா தெரியாது அப்ளை பண்ணுறாங்களா, பட் அவங்க ஆர்டினரியாக பிஎடாக இருப்பாங்க. ஸ்பெஷலில் அப்ளை பண்ணதால் அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இன்எலிஜிபிள் கேண்டிடேட் ஆகிடுறாங்க. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். டோட்டலாக ஐநூற்றி பதினெட்டு போஸ்டிங்க்கு ஐநூறு கேண்டிடேட் அவைலபிளாக இருக்கிறாங்க. பதினெட்டு கேண்டிடேட் not available. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்பது வித்துகல்டு, நூற்றி அறுபத்தி நாலு பேர் வித்துகல்டு ஸ்டார் கொடுத்துருக்குறாங்க. பதிமூணு கேண்டிடேட்டு இன்எலிஜிபிள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து தமிழ் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கான அந்த ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ. இதுலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த தமிழ் திரும்ப ரிவைஸ் லிஸ்ட்டு விடுவாங்களான்னு தெரியல. ஏன்னா என்ன சரியாக செக் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு விட்ருக்காங்க. எந்த ரிவைஸும் வராதுன்னு நினைக்கிறேன். பட் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. நான் ஏற்கனவே அதே மாதிரி தான் கேட்டகரி ஒரு எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில கேட்டகரியில் வந்து ஆள் போட்டு திரும்ப அப்புறம் மாற்றிட்டு ரிவைஸ் லிஸ்ட்டு வெளியிட்டிருந்தாங்க. ஹிஸ்ட்ரியில் வெளியிட்டிருந்தாங்க. மேக்ஸு, இங்கிலீஷு, ஜாகிரபி இந்த நாலு சப்ஜெக்ட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா ரிவைஸ் லிஸ்ட்டு வெளியிட்டிருந்தாங்க. சரி, இதுலேயும் ரிவைஸ் லிஸ்ட்டு வெளியே வருதா இல்லை இதுதான் ஃபைனல் லிஸ்ட்டா அப்படின்னு தெரியல, பார்க்கலாம். அந்த மாதிரி வெளியே வந்தாலும் ஒன் ஆர் டூ கேஸ் தான் மாறும். டோட்டலாக எல்லாமே மாறாது. ஏதாவது ஒரு பர்டிகுலர் கேட்டகரியில் பர்டிகுலர் கேண்டிடேட் மட்டும்தான் வந்து மாறி இருக்கும். ஸோ அது வந்தால் அந்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.